நான் Asaththum Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai model. இந்த வீடியோவில் செயற்கை நுண்ணறிவு உருவான கதை விவரிக்கப்பட்டுள்ளது. Artificial iNtelligence உருவான கதை விளையாட்டைப் போல சுவாரஸ்யமானது. ஆராய்ச்சியாளர் ஆலன் டூரிங் என்பவர் 1950ஆம் ஆண்டு கம்ப்யூட்டரால் சிந்திக்க முடியுமா என்ற கேள்வியுடன் கம்ப்யூட்டர் இயந்திரம் மற்றும் நுண்ணறிவு எனும் கட்டுரையினை வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து அவர் மேற்கொண்ட சோதனைகள் அனைத்தும் செயற்கை நுண்ணறிவு எனும் பூதாகரமான தொழில்நுட்ப உச்சத்துக்கு அடிகோலியது. கம்ப்யூட்டர்களால் சிந்திக்க முடியுமா என்ற கேள்விக்கான பதிலை அவர் ஒரு சோதனை மூலம் பரிசோதித்தார். அந்த சோதனைக்கு இமிடேஷன் கேம் என்று பெயர் சூட்டினார். அதாவது ஒருவர் பேசுவதைப் போலவே தங்கள் குரலை மாற்றி பேசுவதை நாம் மிமிக்ரி என சொல்கிறோம் அல்லவா? அதுபோல கம்ப்யூட்டர்களை மனிதனைப் போல சிந்திக்க செய்ய முடியுமா என்ற பரிசோதனையை இமிடேஷன் கேம் என்றார். மனிதனிடம் கேட்கும் சில கேள்விகளை கம்ப்யூட்டர்களிடமும் கேட்டு அது எந்த அளவுக்கு சரியான பதிலை சொல்கிறது என்று தெரிந்து கொள்ளும் முயற்சி அது. பின்னாளில் இமிடேஷன் கேம் என்ற அந்த பரிசோதனைக்கு ஆராய்ச்சியாளரின் பெயரின் ஒரு பகுதியான டூரிங் என்பது பொருத்தப்பட்டு டூரிங் டெஸ்ட் என மாறியது. டூரிங் டெஸ்ட் எப்படி செயல்படுகிறது என பார்ப்போமா? மனிதனை ஒரு அறையில் உட்கார செய்துவிட்டு கம்ப்யூட்டரை மற்றொரு அறையில் வைத்துவிட்டு ஒரு நடுவரோ அல்லது நடுவர் குழுவோ மற்றொரு அறையில் அமர்ந்து கொண்டு மனிதனிடமும் கம்ப்யூட்டரிடமும் அவர்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும் கேள்விகளை கேட்பார்கள். அவர்களின் கேள்விகளுக்கு மனிதன் பெரும்பாலும் சரியான பதில் சொல்லிவிடுவான். ஆனால் கம்ப்யூட்டர் சரியான பதில் சொல்லுமா சொல்லாதா என்பதுதான் பரிசோதனை. மனிதன் கேட்கும் கேள்வியை புரிந்து கொண்டு கம்ப்யூட்டரும் சரியான பதிலை சொல்லிவிட்டால் நடுவருக்கு எந்த அறையில் மனிதன் இருக்கின்றான், எந்த அறையில் கம்ப்யூட்டர் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு குழப்பம் வரும். அப்படி குழப்பம் வரும் அளவுக்கு இரண்டு அறைகளிலிருந்தும் பொருத்தமான பதில் வந்துவிட்டால் கம்ப்யூட்டருக்குள் பொருத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு சரியாக செயல்படுகிறது என புரிந்து கொள்ளலாம். ஆம், அந்த கம்ப்யூட்டர் டியூரிங் டெஸ்டில் தேர்வாகிவிட்டதாக பொருள். இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.